அன்பான மக்களை, நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் வந்துட்டு அரசிக்கு வந்து கல்யாண ஏற்பாடு பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அக்கா பையனுக்கு வந்து பேசி முடிச்சிட்டாரு பாண்டியன். அவங்க வந்து நகைக்கு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. அதை எல்லாமே போடலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து முடிவு பண்ணுறாரு. வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாருமே வந்துட்டு எதுக்கு இவங்க இவ்வளோ கேட்குறாங்களே, நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. கல்யாணத்தை நம்ம நடத்தக்கூடாது, இப்போவே கல்யாணம் வேண்டாம் ராஜிக்கு அரசிக்கு, நம்ம லேட்டாக பண்ணலாம், அப்பாட்ட பேசணும், கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு அண்ணன் தம்பிங்க நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் அண்ணிங்களும் அப்படி தான் நினைக்கிறாங்க. இப்போ வந்து கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட்டு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் அதாவது பாண்டியன் ஸ்டோரில் வந்து அந்த குமர இருக்கார் இல்லையா, அவங்க மாமா பையன், அவங்கள தான் அரசி வந்து கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. நிச்சயமாக அப்படி தான் நடக்க போகுது. இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கல்யாணம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அரசி வந்து அவங்க வீட்டுக்கு போனாதான் பிரச்சனை இன்னும் பயங்கரமாக பெருசாகும். அதனால் வந்து கதை சீரியலும் போகும். அதனால் வந்து இப்போ புதுசாக பார்த்துருக்கிற மாப்பிள்ளையை வந்து கட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அரசிக்கு கல்யாணம் நடக்காது. அந்த அவங்க மாமா பையனுக்கு தான் நடக்கும். அது எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத கூட்டிகிட்டு ஓடிடுவாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் அப்படி தான் நடக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?